எல்லார்கிட்டையுமே மைக்க நீட்டாதீங்கப்பா அப்படின்னு அஜித் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அதாவது அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர்கிட்ட இருந்து ஊடகங்கள் கருத்துக்களை வாங்குறத நடிகர் அஜித் வந்துட்டு விமர்சனம் செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, தகுதி இல்லாதவங்க கிட்ட மைக்க நீட்டி வாங்குற கருத்துக்கள் மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுறதா அவர் சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை சொல்றதுக்கு உரியவரா அப்படின்னு யோசிச்சு ஊடகங்கள் பொறுப்போட நடந்துக்கணும் அப்படின்னு அறிவுரை வழங்கியிருக்காரு. இப்போ விடாமுயற்சி படம் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சு ரெடியா இருக்கு. எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது ரொம்ப பெரிய டவுட்டாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்போ அஜித் வந்துட்டு கார் ரேஸ்ல இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ நடந்து முடிஞ்ச கார் ரேஸ்ல கூட அஜித்தோட டீம் தேர்ட் பிளேஸ் வாங்கியிருந்தாங்க. அடுத்ததா ஒரு ரேஸ்லயும் கலந்துக்க போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. விடாமுயற்சி படம் எப்போ ரிலீஸ் ஆக போகும் அப்படின்னு அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கேப்புக்கெல்லாம் நடுவுல தான் இப்போ அஜித் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அஜித்தா இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல பேரும் கேள்வியையும் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு அப்டேட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.